பைக் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த பல்சர் வந்து 3,45,000 இந்த பல்சரோட ப்ரைஸ். அதே மாதிரி டயர் எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்காங்க, நீங்கள் எதுவும் மாற்ற தேவையில்லை. இது பஜாஜில் பிளட்னாம். இந்த பைக் வந்து நல்ல பெட்ரோல் பாவனைக்கு நல்ல பைக். அடுத்த ஒரு பைக் ஒன்று இருக்குது பாருங்கள், BGD number. இது 7637. இதுவும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த பைக். இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு வந்த பைக். அதாவது இது வந்து ஒரு லேடி பாவித்த பைக். ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் Aasan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இனி நம்மளுடைய யூடியூப்பில் வந்து தொடர்ந்து காணொலிகள் வந்து கொண்டிருக்கும், மறந்துடாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி எங்களுக்கும் வந்து அந்த வீடியோவில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணால் ஒரு விதத்தில் பயனுள்ளதாக வந்து அமையும். மறந்துடா வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா பைக் எடுக்கிறவங்க வந்து நிறைய பேர் தேடி கொண்டிருப்பாங்க, பைக் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பிரியோசனமான வீடியோவாக இருக்குமென்று நாங்கள் நம்புகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கிற இடத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். அப்போ தான் உங்களுக்கு இலகுவாக இருக்குன்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடியில் லங்கா மோட்டார்ஸுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து மிகவும் குறைந்த விலையில் வந்து பைக் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஒரு பிரியோசனமான வீடியோவாக வந்து இருக்கும். வாங்க இப்போ வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் வந்து மட்டக்களப்புலேருந்து வாரீங்கன்னா welcome போர்டுக்கு பக்கத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கடை இருக்குது. அதே மாதிரி வந்து களுவாஞ்சிக்குடியிலேருந்து வாரவங்களுக்கு வந்து welcome board கிட்ட வந்து கோல் எடுத்தீங்களா சரி, லங்கா மோட்டார்ஸ் மேலே பார்த்தீங்களா சரி, ஃபோன் நம்பர் வர கொடுத்துருக்காங்க. 077 78 44 407 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இப்போ வாங்க ஒரு ஒரு பைக்காக வந்து பார்ப்போம். இந்த இருக்குது BAB number. இது பஜாஜில் பிளட்னாம். இந்த பைக் வந்து நல்ல பெட்ரோல் பாவனைக்கு நல்ல பைக். இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வந்த பைக். இதோட ப்ரைஸையும் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பைக்கை வந்து பாருங்கள் ஒரு தடவை. இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. 3,20,000 இந்த பைக்கோட ப்ரைஸ். எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கின்ற பார்ப்போம். இது வந்து 62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
இதோட ப்ரைஸ் வந்து 3,20,000. அதே மாதிரி அடுத்த பைக் ஒன்று இருக்குது அங்கால பிஇ இந்த இருக்குது பாருங்கள், பிஇ பல்சர் ஒன்று இருக்குது. இந்த பல்சர் வந்து 2010ஆம் ஆண்டு வந்த மாடல். இதையும் பாருங்கள் வடிவா, அதாவது பெயிண்டிங் எல்லாம் கொடுத்து நல்லா இருக்குது பைக். பைக் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த பல்சர் வந்து 3,45,000 இந்த பல்சரோட ப்ரைஸ். அதே மாதிரி டயர் எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்காங்க, நீங்கள் எதுவும் மாற்ற தேவையில்லை. இந்த பாருங்கள், ஃபுல் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. லீசிங்கும் வந்து செய்து கொடுப்பாங்க இந்த பைக்குக்கு. அதே மாதிரி இன்னொரு பல்சர் ஒன்று இருக்குது இஞ்சால, BT number 9917. இது வந்து பெயிண்டிங் வந்து நார்மலாக கொடுத்து, அதாவது பெயிண்டிங் பண்ணல இன்னும், பெயிண்டிங்லாம் செய்து தருவாங்க இந்த பைக்கும். இது வந்து 2011ஆம் ஆண்டு வந்த மாடல் இந்த பைக். இதோட ப்ரைஸ் வந்து 3,70,000. அதாவது இப்போ தான் இந்த பைக்கு வந்து எடுத்து வந்திருக்காங்க. உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணணும்னா பெயிண்டிங் பண்ணி தருவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சால TJ நம்பரில் ஒரு பைக் ஒன்று இருக்குது பாருங்கள். அதாவது ஹீரோ கொண்டாட பைக், 2 நம்பர் பைக். இதுவும் இது வந்து நல்லா ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000, 2 நம்பர் பைக். அதாவது குறைந்த விலையில் வந்து பைக் எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த பைக் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த பைக். டேங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அடுத்ததாக வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா BAT நம்பரில் ஒரு கங் பைக் ஒன்று இருக்குது. இந்த பைக் வந்து 3152 இந்த நம்பர், அதாவது இந்த நம்பர் பிளேட் நம்பரை சொல்கிறேன். இந்த பைக்கோட ப்ரைஸை வந்து நான் சொல்கிறேன். இந்த பைக் ஒரு தடவை பாருங்கள். அதாவது ஃபுல் பெயிண்டிங் பண்ணி தருவாங்க இந்த பைக். இப்போ அப்படி எடுத்து வந்த மாதிரியே இருக்குது இந்த பைக். இந்த ஹங் பைக் வந்து 2013ஆம் ஆண்டு வந்த பைக். 21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த பைக். இந்த பாருங்கள், அப்படியே இருக்குது, எடுத்து வந்த மாதிரி ஃபுல் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நல்லா செய்து தருவாங்க இந்த பைக்கை. இந்த ஹங் பைக் வந்து 4,20,000 ரூபாயில் இந்த ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வார நேரம் குறைச்சி தருவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் BJXில் நிற்கிது ஒரு நம்பர் பாருங்கள், பஜாஜ் BAX 1305. இதோட ப்ரைஸ் வந்து 3,30,000. இது வந்து 2014ஆம் ஆண்டு வந்த மாடல். ஃபுல் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி தருவாங்க இந்த பைக்குக்கு. அதாவது இப்போ வந்து எடுத்த மாதிரி இருக்குது. இது ஒரு சில பைக் தான் செய்து வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து ஃபுல் பெயிண்டிங் பண்ணி தருவாங்க. இது வந்து 26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி நல்லா பார்க்க புதுசாக இருக்கும். இப்போ வந்து எடுத்த மாதிரி இருக்குது இந்த பைக். இதோட ப்ரைஸ் வந்து 3,30,000 ரூபாயில் இருக்குது. ஃபுல் பெயிண்டிங் பண்ணால் 3,30,000. அதாவது குறைஞ்ச விலையில் வந்து பைக் எடுக்கிறவங்களுக்கு ஓரளவு இந்த பைக்கு நல்ல, அதே மாதிரி பெட்ரோலும் வந்து நல்லா பாவிக்கும். இங்கே பாருங்க, அப்படியே இருக்குது. ஓகே, அடுத்த பைக்கை பார்ப்போம். அடுத்த ஒரு பைக் ஒன்று இருக்குது பாருங்கள், BGD number. இது 7637. இதுவும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த பைக். இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு வந்த பைக். அதாவது இது வந்து ஒரு லேடி பாவித்த பைக். நல்லா இருக்குது பைக் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய் இதோட ப்ரைஸ். நீங்கள் நேரில் வந்து கேட்குற நேரம் அவங்க வந்து குறைச்சி கொடுப்பாங்க.
இந்த பாருங்கள், 25,314 கிலோமீட்டர் தான் இந்த பைக் வந்து ஓடி இருக்கு. அதே மாதிரி இது வந்து டயரெல்லாம் போட்டிருக்கு, எல்லாம் வந்து பக்காவாக இருக்குது பைக். பயப்படுத்த எல்லாம் எடுத்தால் ஓடுறது தான். அதாவது நான் கடைசியில் வந்து இந்த பைக்கில் பற்றி எல்லாம் சொல்கிறது. இதுக்கு வந்து பெட்ரோல் டேங்கெல்லாம் பின்னுக்கு தான் வரும். ஓகே, அடுத்த பைக்கை பார்ப்போம். 49 சிசி ஒன்று இருக்குது. அதாவது அப்பப்பா மாருக்கு வந்து நல்ல பைக், 49 சிசி. இது வந்து சிங்கர் பைக், நல்ல பைக். அதாவது வயதான ஆட்கள் வந்து ஓடுறதுக்கு வந்து நல்ல பைக், பாரம் எல்லாம் குறைவான பைக் வந்து நல்ல பெட்ரோலும் பாவிக்கும். இது வந்து 1,70,000 இருக்குது இதோட ப்ரைஸ். டயர்லாம் பாருங்கள். அதே மாதிரி அடுத்த பைக் ஒன்று இருக்குது, பார்ப்போம். அதாவது ஒரு நல்ல பழைய நம்பர் பைக்குன்னு நினைக்கிறேன். அதாவது முதல் வந்த சுசுக்கிட பைக் பாருங்க, 112-4621. அதாவது நம்பரில் பாரு பைக் இப்போ தான் கண்டுக்கேன். ஆனால் நல்ல பைக், படத்துல எல்லாம் பார்த்துருக்கேன். இது நல்ல பைக், நல்ல சவுண்டாக இருக்கும். GS 125 125. இது வந்து பார்த்தீங்களா, இது வந்து 2,50,000 இருக்குது இந்த பைக் வந்து. ஒரு சைலஞ்சர்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆனால் கம்பி சைக்கிள் இல்லை, கம்பி இல்லை. இது வேறு லெவலில் இருக்குது பைக் எல்லாம். அதாவது குறைஞ்ச விலைகளில் வந்து பைக் எடுக்கிறவங்களுக்கு நல்ல பைக் எல்லாம் இருக்குது. ஓகே TMF, அதாவது இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த பைக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. மேலும் தகவல்கள் வேணுமெண்டா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், மறந்து நான் வந்து கோல் எடுங்க. கோல் எடுத்து நீங்கள் பேசுகிற நேரம் அவங்க வந்து உங்களுக்கு மேலும் தகவல்களை வந்து சொல்லுவாங்க. வேறு ஏதாவது நான் சொல்லணுமெண்டா நமக்கு வந்து கோல் எடுக்கிறா கோல் எடுங்க, நான் வந்து சொல்லுவோம். மெசேஜ் பண்ணுறாங்க மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிக்டாக்காக இருக்கும், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம். நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து இந்த வீடியோக்களை வந்து பார்த்து கொண்டு இருக்கலாம். அதாவது லிங்குகளை வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுவோம் உங்களுக்கு. அதே போல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். லீசிங்கும் வந்து இங்கே செய்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி வசதிகள் எல்லாமே வந்து செய்து கொடுத்து கொண்டிருக்காங்க. நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தீங்களேண்டா உங்களுக்கு பைக் ஏற்றணுமெண்டா அவங்க வந்து ஏற்றி கொண்டு தருவாங்க. அதுக்குரிய விலை கழிவுகள் எல்லாமே வந்து அவங்களே பார்த்துக்கொள்வாங்க. அதாவது விசேட விலைக்கழிவாக வந்து இதை கொடுத்து கொண்டிருக்காங்க. மறந்துடா வந்து இவங்களோட ஷொப்புக்கு வந்து பாருங்கள், நல்ல பைக் எல்லாமே இருக்குது. அதுவும் குறைஞ்ச விலையில் வந்து நல்ல பைக் எடுக்கணுமன்றவங்களுக்கு இங்கே வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும் இந்த வீடியோ நினைக்கிறேன். அதே போல் இந்த பைக் இடையும் வந்து அவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். வேண்டாம், குறைஞ்ச விலைகளில் வந்து பைக் எடுக்கக்கூடிய மாதிரி நல்ல நல்ல பைக் எல்லாம் இருக்குது. பெட்ரோல் பாய்க்கக்கூடிய பைக்குகள் இருக்குது. நீங்கள் மறந்துடாமல் ஒரு தடவை வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி மறுபடியும் சொல்லிக்கிறோம், நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்துருக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். எங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு விதத்தில் வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும் என்று நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே TMF, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய் பாய்.